மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேரவையின் கலை பண்பாட்டுச் செயலவையின் காவிய அரங்கம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து நாளை ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை மலாயா பல்கலைக்கழக ஆக்கக்கலை புலத்தின் ஆய்வரங்கத்தில் அரங்கேற உள்ளது. முத்தமிழில் ஒன்றான நாடக கலையை பேணி காக்கும் முயற்சியில் மலாயா பல்கலைக்கழக தமிழ் பேரவையின் அறுபத்தி ஆறாவது செயலவை குழுவினர் முனைப்பு காட்டியுள்ளார். ஒரு திருமண வீட்டில் நடைபெறும் நிகழ்வுகளை மையமாக கொண்ட நாடக விருந்தை இவ்வாண்டு தமிழ் பேரவை பார்வையாளர்களுக்கு கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளனர். ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து காவிய அரங்கம் திட்டத்தின் தலைவராக தீபன் சுகுமாரனும் மேடை நாடகத்தின் தலைமை பொறுப்பாளராக பிரேம்நாத் சுப்பிரமணியமும் பொறுப்பேற்றுள்ளனர். மேல் விவரங்களுக்கு காவிய அரங்கம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து திட்டத்தின் தலைவர் தீபன் சுகுமாரனை சுழியம் ஒன்று இரண்டு ஆறு எட்டு ஒன்று ஐந்து இரண்டு சுழியம் மூன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.